Welcome to Supreme Law YouTube channel. நான் உங்க அட்வொகேட் தேவ்ஜில். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுப்ரீம் லா யூடியூப் சேனலுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது, இதனால மக்களுக்கு என்ன பயன்? சுப்ரீம் லா யூடியூப் சேனல் அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பாமர மக்கள் முதல் நன்றாக படித்த மக்கள் வரைக்கும் அடிப்படை சட்டத்திலிருந்து சட்டத்தில் இன்னைக்கு நடக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள் வரைக்கும் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் நம்ம சேனலுடைய நோக்கம். நம்ம அரசியலமைப்பு சட்டம் தொடங்கி இன்னைக்கு புதுசா வந்திருக்கிற பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், சாட்சி அபிநியம், இது மாதிரி உள்ள எல்லா சட்டங்களை பத்தின விவரங்களும் அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். நம்ம இந்திய நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் அப்படின்றது எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டம் என்னென்ன, என்னென்ன நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றது சட்டமா வரையறுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது ஒரு சட்டம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கொலை பண்றது தப்பு, திருடுறது தப்பு, ஒருத்தரை அடிக்கிறது தப்பு, ஒருத்தரை தப்பா பேசுறது தப்பு. இது எல்லாமே சட்டப்படி தப்பான விஷயம். சட்டமே தெரியாத ஒரு மனிதருக்கு கூட சமுதாயம் அவருடைய பிறப்புல இருந்து இந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கும். ஆனா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமலே நாம வந்து ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கலாம். எவ்வளவு விஷயங்கள் சட்டம் அறியாததுனால நாம வந்து இழந்திருக்கலாம். ஒரு சாமானிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அன்றாட பிரச்சனைகள்ல இருந்து சட்ட அறிவு அந்த சாமானிய மனிதருக்கு இருந்தால் எந்தெந்த பிரச்சனைகள்ல இருந்து அவர் தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்ற விஷயங்களை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது தான் நம்முடைய இந்த சேனலினுடைய நோக்கம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம காலையில அவசரமா வேலைக்கு கிளம்பிட்டு இருப்போம். பைக்ல வேகமா போவோம், டிராஃபிக்ல எல்லாம் நின்று இன்னும் பத்து நிமிஷத்துல ஆபீஸ்ல போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல டிராஃபிக்ல பதறி அடிச்சு போயிட்டு இருக்கும்போது ஒரு சிக்னல்ல ஒரு போலீஸ்காரன் நம்மளை நிப்பாட்டுவார். நிப்பாட்டிட்டு லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, கிரீன் டேக்ஸ் கட்டியிருக்கீங்களா, எல்லாத்தையும் கேட்பார். நம்ம எல்லாமே ரொம்ப பெர்ஃபெக்டா வச்சிருப்போம், எல்லாத்தையும் காட்டுவோம். காட்டிட்டு நம்ம கிளம்பி போவோம். எல்லாம் நம்மகிட்ட சரியா இருக்கும். நம்ம போயிட்டு இருப்போம். நமக்கு ஆக்சுவலா லேட் ஆயிருக்கும் ஏற்கனவே. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல ஒரு நாலு பசங்க, நம்ம புள்ளிங்க குரூப், ஒரே பைக்ல நாலு பேர் வருவோம், வேகமா வந்து உங்களை இடிக்கிற மாதிரி அப்படியே திருப்பிட்டு போயிடுவோம். அப்ப எல்லா மனுஷனுக்கும் எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்த போலீஸ்காரங்களுக்கு வேற வேலையே இல்லை, நம்ம ஒழுங்கா இருக்கிறவனையெல்லாம் நிப்பாட்டி ஆயிரம் கொஸ்டின் கேட்பாங்க, இந்த மாதிரி போறவனையெல்லாம் விட்டுருவாங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, பஸ்ல டிராவல் பண்றோம். பஸ்ல ஏறும்போது சீட்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க எல்லாம் நிம்மதியா உட்காந்துருப்பாங்க. நம்ம எடுக்கிற அதே பத்து ரூபா டிக்கெட் எடுத்துட்டு தான் அவங்களும் உட்காந்துருப்பாங்க. நம்ம ஏறும்போது பஸ் ஃபுல் க்ரௌடடா இருக்கும், தொங்கிட்டே போவோம். அப்போ நம்ம நினைப்போம், டிக்கெட் எல்லாருக்கும் ஒரே டிக்கெட்டு, அவன் மட்டும் சந்தோஷமா உட்காந்துட்டு பாட்டு கேட்டுட்டே வரான், நான் தொங்கிட்டே போறேன். இந்த கவர்மெண்ட் கூட பஸ் விடலாம், தொங்கிட்டே போறவங்களுக்கு கம்மியாவா காசு வாங்குறாங்க. இந்த மாதிரி எத்தனையோ கேள்விகள். ஒரு கடையில போய் தண்ணி பாட்டில் வாங்க போறோம், பாட்டில்ல பத்து ரூபான்னு போட்டிருக்கோம், ஆனா கடைக்காரர் பதினஞ்சு ரூபா அப்படின்னுவாரு. ஆனா நம்ம பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிட்டு தான் வருவோம். கேட்டா அதுக்கு அவர் நிறைய காரணங்கள் சொல்லுவார். எவ்வளவோ விஷயங்கள். இன்னைக்கு நம்ம ரீசெண்டா பார்த்துட்டு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு டிபேட்டா போயிட்டு இருக்கிற விஷயம் நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குமான ஒரு பிரச்சனை. சென்ட்ரல் கவர்மெண்ட் மும்மொழி கொள்கையை ஆதரிக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு ஸ்டேட்டை சொல்றாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் நாங்க இருமொழி கொள்கையை தான் வந்து நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்றாங்க. இதுல என்னென்ன சட்டங்கள் அடங்கி இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மதம் சார்ந்த விஷயங்கள், ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய ஸ்டேட், எந்த ஸ்டேட், நீங்க எந்த மாநிலத்தவர் அப்படின்றது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எவ்வளவோ விஷயங்கள் நமக்குள்ள கேள்விகளா இருந்துகிட்டே இருக்கு. இந்த கேள்விகளை யார்கிட்ட கேட்கறது? சட்டம் இதுக்கு என்ன சொல்லுது? நம்ம கவர்மெண்ட், நம்ம அரசாங்கம் இதுக்கு என்ன பதில் சொல்லுது அப்படின்ற விஷயங்களை கேள்விகளா உங்க மனசுல இருக்கிற விஷயங்களுக்கான தெளிவான பதிலை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த சுப்ரீம் லா யூடியூப் சேனல் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய சந்தேகங்கள், சட்டம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான கேள்விகளா இருந்தாலும் சந்தேகங்களா இருந்தாலும் நீங்க நம்ம சேனல்ல நீங்க கேட்கலாம். அதற்கான பதில்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். எக்ஸாம்பிளுக்கு போக்சோ கேஸ் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ரொம்ப கடுமையான தண்டனைகள் இப்போ விதிச்சிருக்காங்க. ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. எவ்வளோ விஷயங்கள் நாளுக்கு நாள் நம்மளுடைய நலனுக்காக நமது மத்திய மற்றும் மாநில அரசுகள் எவ்வளவோ சட்டங்களை புதுசு புதுசா வரையறுத்துக்கிட்டே வராங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம நாட்டுல நம்ம சேஃபா வாழ முடியும், சந்தோஷமா வாழ முடியும், பயம் இல்லாம வாழ முடியும்.
ஸோ ஒரு காவலரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பிரச்சனை அப்படின்னு ஒன்று வரும்போது நம்ம தவறே பண்ணாம தவறு பண்ணிட்டோம்ன்ற ஒரு மாயையில நம்மளை உட்கார வச்சு பயமுறுத்துறதுக்கான அவசியங்கள் நமக்கு இல்லை. ஸோ சட்டத்தை நம்ம தெளிவா கத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த சூழ்நிலையையும் நம்ம சட்டப்படி ஃபேஸ் பண்ண முடியும். எத்தனையோ நீதி அரசர்கள் பல தீர்ப்புகள் மூலமா பல நீதிகளை நிலைநாட்டியிருக்காங்க. அன்னைக்கு அரசர்கள் செய்ததை இன்னைக்கு நீதி அரசர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய நன்மைக்காக நமது அரசாங்கம் நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தில இருந்து இன்னைக்கு நிறைவேறிட்டு இருக்கிற புது புது சட்ட திட்டங்கள் சட்ட திட்டங்கள் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் சொல்லுங்க. சட்டங்களை அறிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்வை நமது நாட்டின் ஒரு சிறந்த குடிமகனா நம்ம வாழ்றதுக்கான அனைத்து விஷயங்களையும் இந்த யூடியூப் சேனல் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.